ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்துள்ள வெளிப்படுத்தப்படாத கூட்டணி என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எஹெலியகொட பகுதியில் இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඇයි රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාත් අනුර කුමාර දිසානායක මහත්මයාත් දැන් අලුත් දේශපාලන දීගයක් ඒ දෙන්නටම උවමනාවක් නෑ රට ගොඩ ගන්න.
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒன்றாக செயற்படுகின்றனர் என்பதே தற்போது தெளிவாகியுள்ளது. வெளிப்படுத்தப்படாத கூட்டணி ஒன்று உருவாகியுள்ளது. எம்மை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த செயற்பாடு இடம்பெறுகிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் ஒருவருக்கு இருநூறு மில்லியன் ரூபாய் செலவாகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் இருவரும் கலந்துரையாடி ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஒருவர் பிரதமர் வேட்பாளராகவும் போட்டியிட்டிருக்கலாம். இருவருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுகிறது. அதன் அடிப்படையிலேயே தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அரச ஊடகத்தில் கருத்துரைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தமது தோல்வியை தேர்தலுக்கு முன்பதாகவே ஏற்றுக்கொள்ளும் சம்பவம் இலங்கையில் மாத்திரமே இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார்.
පුච්චන අයට, ගිනිබත් කරන අයට, විනාශ කරන අයට, මිනීමරන අයට මේ රට ගොඩ ගන්න බෑ.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.